madurai aadheenam வந்த வாகனத்தினுடைய டிரைவர் செய்தது தவறு தான். அவங்க தான் வேகமாக போகிறாங்க. ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு பேசினாரு? நடந்தது என்னன்னு யாருக்கும் தெரியாமல் போயிருமா அது? ஏன்னா நீங்கள் உடனே என்ன பண்ணுறாரு, என்னை கொல்ல சதி அப்படின்னு சொன்னதோடு நிறுத்திருக்கலாம். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா madurai aadheenam வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களாக நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மறைந்த ஆதீனம் இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இலங்கை பிரச்சனையெல்லாம் அவர் பயங்கரமாக பேசுவார். அவர் சொன்ன உடனே எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டீம் அப்படியே பெரிய லெவலில் பாகிஸ்தான்லேருந்து 2 தீவிரவாதிகள் வந்த மாதிரில அவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
இந்திய உள்துறை அமைச்சர் வரும்போது கரண்ட்டை கட் பண்ண அளவுக்கு ஒரு மாநில அமைச்சர் இருப்பாங்களா?
கீழ்த்தரமான ஒரு நபருக்கு அப்படி சொல்ல முடியாது.
மாநில அமைச்சர் அப்படி போய் அப்படி ஒரு சீப்பான பப்ளிக் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்களா?
ம், ம். ம், ம்.
எப்போ எப்போன்னு சான்ஸ் அரசியல் எது எதுக்கு மத சாயம் பூசணுங்கிறதே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிட்டுருக்கு.
ம். ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
madurai aadheenam அவர்களுடைய இந்த கார் ஆக்சிடென்ட் இன்சிடென்ட்டு, அதில் madurai aadheenam அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸில் பேசிய சில பேச்சுக்கள் வந்து ரொம்ப சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. என்னை வந்து கொல்ல முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாரு. தற்போது சிசிடிவி காட்சி வெளிவந்த வண்ணமாக இருக்குது. அவருடைய டிரைவர் மேலெலாம் இப்போ வந்து 2 பிரிவுகள் கீழ் வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ ஆதீனம் அவர்கள் மீதே கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. இந்து அமைப்புகள்லாம் அவர் மீது விமர்சனம் வச்சிருக்காங்க. என்ன சார் நடக்குது?
அவசரப்பட்டு பேசிட்டாரு. என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அது வந்து அன்னைக்கு 3ஆம் தேதி நம்ம SRM கல்லூரியில் காட்டாங்குளத்தூரில் சைவ சித்தாந்த மாநாடு நடத்துது. அதில் ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுநர் கலந்துக்கிட்டார், பாஜக தலைவர் அகில இந்திய தலைவர் நட்டாலாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த விழாவில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக தான் madurai aadheenam என்ன பண்ணுறாரு, பை ரோடு வர மதுரை திருச்சி சென்னை டூர்ஸ் வர்றப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கிட்டு அந்த உளுந்தூர்பேட்டை அந்த ரவுண்டானால வந்து நடந்த சம்பவம் தான் இவ்வளோ பெரிய பரபரப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி நடந்த சம்பவம் பார்த்திங்கன்னா madurai aadheenam வந்த வாகனத்தினுடைய டிரைவர் செய்தது தவறு தான். அவங்க தான் வேகமாக போகிறாங்க. அந்த 4 முனை சந்திப்பில் வேகமாக போகுது காரு. நல்ல அதிர்ஷ்டவசமாக எதிர்த்தாப்புலன்னு சொல்ல கிராஸ் பண்ணுற இன்னொரு வாகனம் தான் கொஞ்சம் சுதாரித்ததுனால
பெரிய ஆக்சிடென்ட் வந்து தவிர்த்துருச்சு.
பெரிய ஆக்சிடென்ட் வந்து தவிர்க்கப்பட்டுருச்சு. பட் madurai aadheenam அன்னைக்கு பேசின அந்த ஒரு பேட்டி வந்து பார்த்திங்கன்னா அவர் ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு பேசினார், நடந்தது என்னன்னு யாருக்கும் தெரியாமல் போயிருமா அது? ஏன்னா நீங்கள் உடனே என்ன பண்ணுறாரு, என்னை கொல்ல சதி அப்படின்னு சொன்னதோடு நிறுத்திருக்கலாம். அந்த வாகனம் வேகமாக போன அந்த டைமில் போன காரில் போனவர்களை பார்த்தா இஸ்லாமியர்கள் போல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை தான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையாயிடுச்சு.
ம் ம்
என்ன இது முழுக்க முழுக்க இந்த தவறு என்னங்கிறத உடனே அடுத்த கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளாரையே அந்த கள்ளக்குறிச்சி போலீஸார் வந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனத்துடைய வாகனம் தான் வேகமாக போனது. தற்செயலாக வந்து ஒரு வேகத்தடையிலேருந்து கொஞ்சம் சுதாரித்து நின்னதுனால மற்றொரு வாகனம் பெரிய ஆக்சிடென்ட் தப்பிக்குது. இதுதான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நம்ம பார்க்கக்கூடிய சம்பவமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஏன் இப்படி அவசரப்பட்டு பேசினார் ஆதீனம் தெரியல. ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்லாமியர்களில் ஒரு மார்க்கத்தில் ஒரு ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு பெரியவராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌலானா அப்படின்னு பேசுவாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து அருட்தந்தை, அப்படி தான் ஆதீனம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஃபாதர். ம்.
அந்த மாதிரி தான் அதே இத்தனைக்கும் மதுரை ஆதீனம்ங்கிறது பழமையான ஆதீனத்தில் ஒன்றது. ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா madurai aadheenam வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களாக நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மறைந்த ஆதீனம் இருக்கப்போ பார்த்தீங்கன்னா இலங்கை பிரச்சனையெல்லாம் அவர் பயங்கரமாக பேசுவார்.
ஓ.
திடீர்னு கலைஞரை வந்து புகழ்ந்து பேசுவார், திடீர்னு எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுவார், அப்புறம் ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுவார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பார்த்தீங்கன்னா ஆதீனம் அரசியலில் பயங்கரமாக. அவர் மறைவுக்கு பின்னே வந்த இந்த ஆதீனம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்து மத நல்லிணக்கத்தை தாண்டிய சில விஷயங்கள் அவருடைய கருத்து வந்து ஒரு சர்ச்சையாகவே இருந்துக்கிட்டே இருந்தது. இப்படி ஒரு சூழ்நிலை தான் அவருடைய இந்த ஒரு குற்றச்சாட்டும் ஒரு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு சைவ சித்தாந்தம், சைவ மதம் சார்ந்த விஷயங்கள்லாமே அமைதி, மத நல்லிணக்கம், இப்படி ஒரு விஷயங்கள் சார்ந்தது தான்.
ம்.
வள்ளலார், என்ன திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர், இப்படி இவங்களுடைய விஷயங்கள். நீங்கள் கடவுள் சம்பந்தமான விஷயங்கள், மத சார்ந்த விஷயங்கள்ல இருப்பாங்களே ஒழிய மற்றபடி அரசியல் பேச மாட்டாங்க. இது இவ்வளோ ஒரு அவசரப்பட்டு பேச வேண்டிய விஷயமே இல்லையே. அதான் அவர் சொல்கிறது, பாகிஸ்தானுடைய ஒரு போரையும் இந்த சம்பவத்தையும் சேர்த்து பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு சர்ச்சையாக ஆயிருக்கு. ஏன்னா அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்களே கூட இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு சங்கடத்துக்கு வந்திருக்கிறாங்க. தேவையில்லாத விஷயம்
ம் ம்.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு தவறான ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வழக்கு பதிவு செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை மதுரை ஆதீனத்து மேலே.
ஓ, அவர் மேலே.
ஆமாம், நீங்கள் வந்து தவறான தகவல் தானே அது.
இப்போ இப்போ அந்த அவர் அந்த குற்றச்சாட்டு ஒரு பேட்டியில கூட கொடுக்கும்போது யாரோ பார்த்து பார்த்து பின்னாடி பார்த்து பார்த்து பேசுகிறார் அப்படின்ற ஒரு, அப்ப யாரோ வந்து அவரை வந்து இயக்குகிறார்கள் அல்ல தூண்டி விடுகிறார்கள் அப்படின்ற.
என்னை கொல்ல ஆமாம், யாரோ ஒருத்தர், ஆமாம், கூட இருந்த ஒருத்தர் மிஸ்கைட் பண்ணுறார். அதாவது சம்பவம் வந்து உண்மையிலேயே அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆதீனத்துக்கு புரியவில்லை. அந்த சம்பவத்தப்ப ஒருவேளை தூக்கத்தில் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 9:30 9:45க்குள்ளே நடந்த சம்பவம்னு வச்சுக்கோங்க. அது நிகழ்ச்சிக்கு வர்றார், காட்டாங்குளத்தூருக்கு நிகழ்ச்சிக்காக வர்றார் அவர். அப்புறம் அந்த காட்டாங்குளத்தூர் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வர்றப்ப தான் ப்ரெஸ் மீட் ஆகுது. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 1 மணிக்கு மேலே தான் அந்த பிரச்சனைகள் பெருசாகுது.
ம்.
ஸோ ஒரு வேளை அவர் வந்து ஆதீனம் ஒரு வேறு ஏதாவது யோசனையில் சிந்தனையில் இருந்திருக்கணும். என்னப்பா சத்தம்னு கேட்டால் இப்போ நம்மள்ட்ட சொல்லுவாங்களே டிரைவருங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை சாமி குறுக்கில் ஒருத்தன் வந்துட்டான் திடீர்னு, நல்ல வேளை நான் பிரேக் போட்டேன், இல்லைன்னா பெரிய லெவலில் இப்படி சொல்லுவாங்கல்ல.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஏதோ ஒரு தவறான தகவலை யாரோ சொன்னதை அடிப்படையில் ஆதீனம் இதை பேசியிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது கார் நல்லா தெரியுது, ஆதீனம் வந்த கார் தான் வேகமாக வருது, நல்ல பயங்கர வேகத்தில் வர்றாங்க, கடுமையான வேகத்தில் வர்றாங்க. தற்செயலாக எய்த்தாப்புல இருந்த ஒரு வேகத்தடையிலேருந்து நின்ன காருனால தப்பிச்சுது அந்த கார், எதிர்த்து வந்த காருன்னு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
அப்படிதான் ஒரு சூழ்நிலையை யாரோ தவறான ஒரு தகவலை சொல்லி அதன் அடிப்படையில் அவர் ஏன் இப்படி பேசினார் மதுரை ஆதீனம் தெரியல.
ம்.
பட் இது மிகப்பெரிய கண்டனத்துக்கு எல்லா லெவல்லையும் போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஏற்கனவே அடுத்தடுத்த விஷயங்கள் பாஜக இந்து அமைப்புகள்லாம் சேர்ந்து வேறு மாதிரி ஒரு டியூன் பண்ணிகிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்கப்போ இதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து மதுரை ஆதீனம் கொடுத்துருக்க கூடாது.
ம். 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 ம்.
ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க அவங்கெல்லாம்.
ஆனா இதுல சர்ப்ரைஸ் தரும் விதமா வந்து பல இந்து மக்கள் கட்சியே குறிப்பா வந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்கு பார்க்குறோம். இப்போ இது வந்து மதுரை ஆதீனத்தை வந்து விமர்சனம் பண்ணி இவரை வந்து நீக்கணும், சைவ சமயத்துக்கு வந்து இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே, நீக்கணும், அவர் பதவி நீக்கம் செய்யணும்னு கூட வலியுறுத்தியிருக்காங்களே. இந்த மாதிரி சமயங்கள்லாம் அவங்க வந்து இதை கேட்ச் பண்ணிப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம். பட் ஆனால் அவங்க இதுக்கு நேர்மாறா எதிர்ப்பு.
இல்லை, இது வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திருச்சுல்ல.
ம்.
அவர் சொன்ன உடனே எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டீம் அப்படியே பெரிய லெவலில் பாகிஸ்தான்லேருந்து 2 தீவிரவாதிகள் வந்த மாதிரி இல்லை அவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
பட் இப்போ போலீஸ்க்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்ததுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் இப்போ எல்லாமே பேக் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ம்.
ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட்டார், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாதுன்னு வைங்களேன். பட் அதுக்காக அவர் வந்து ஆதீனத்திலேருந்து நீக்கப்படணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அது பேச முடியாது. பட்டு அவருக்கு தவறான தகவல் அப்படி தான் சொல்லணும்.
ம்.
காரில் வந்து ஏன்னா அவர் கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்த்துருந்தா அவர் கண்டிப்பாக அதை பேசியிருக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா நம்ம மேலே தப்புங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் பொய் சொல்லுவாரா? பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை பாருங்கள், இப்போ அசிங்கமாக போயிடுச்சுல. அதனால் இது மதுரை ஆதீனத்துக்கு ஒன்று தவறான தகவல் யாரோ சொல்லியிருக்காங்க, அதை அவங்கள நம்பி அவர் இப்படி பேசிட்டார். என்ன
இப்போ அந்த எஃப்ஐஆரை வந்து அவர் கேள்வி உட்படுத்துறாரு. இதுல வந்து பல முரண்பட்ட முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் இருக்கு. இதுல வந்து சரியான தகவல்கள் இல்லை. நான் வந்து 15 முறைக்கு மேல ஃபோன் போட்டே நான் புகார் கொடுத்துருக்கேன், ஆனாலும் வந்து புகார் கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கன்னு சொல்லி madurai aadheenam அவர்கள் சொல்றாரு. இந்த மோதல் போக்கை எப்படி பாக்குறீங்க? காவல்துறையோட ஒரு மோதல் போக்கை வந்து ஏற்படுத்துறாரு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான். அவர் நினச்சிட்டாரு, இது நடந்த சம்பவம் நம்ம ஒரு ஒரு வேறு சூழ்நிலையில் இருந்தப்போ நடந்துருச்சு.
ம்.
தவறான ஒரு தகவலை சொன்னதை அவர் மைண்ட் செட் ஆகிட்டார். இல்லை இல்லை, நான் வந்து தப்பிச்சது பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன்ற மாதிரி போலீஸில் போகிறார். போலீஸை அப்ரோச் பண்ணுறாரு. போலீஸு வழக்கு பதிவு பண்ணணும், விசாரிக்கணும்னு நினைக்கிறாரு. பட் போலீஸ் கண்டிப்பாக அது தெரியும்ல, போலீஸ் உடனே யாராக இருந்தாலும், ஏன்னா இது சாதாரண ஒரு விபத்துக்கு ஒரு அறிகுறியோ இல்லை விபத்து இதே மாதிரி மிகப்பெரிய விபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலைன்னா சாதாரண ஆட்கள் வேறு, ஒரு அரசியல்வாதிகள், சமயத் தலைவர்கள், இதை வந்து போலீஸ் வந்து ரொம்ப ஒரு கீன் வாட்ச் பண்ணணும்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா நாளைக்கு வேறு மாதிரி சர்ச்சை ஆகிடுங்கிறது தெரியும். பட் போலீஸு தெளிவாக சொல்லியிருக்கோம். பட் அது காதில் வாங்காத யாரும் ஆட்கள் இல்லை யாரும். அது வேறு மாதிரி அவரை டியூன் பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி அவர் மதுரை ஆதீனத்துக்கு மிகப்பெரிய சங்கடம், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மிகப்பெரிய சங்கடம். இனிமே ஒரு சம்பவம் வந்து நடந்ததுன்னா அவருக்கு மேலே உள்ள நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த மதுரை ஆதீனத்தை பின்பற்றக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனால் அவரு இப்படி இவ்வளோ அவசரப்பட்டு பேசியிருக்க கூடாது.
ம். ம். ம்.
அதுவும் காரணம் என்ன, அந்த ஒரு விழா என்ன விழா, பாஜகவுடைய அகில இந்திய தலைவர் கலந்துக்கிட்டு இருக்க விழா, இங்கே ஆளுநர் கலந்துட்டு, ஆளுநரும் நீங்கள் வந்து பாஜக தலைவர் நட்டாவும் தமிழக அரசு எப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த டைமில் நீங்கள் பேசுகிறப்போ ரொம்ப கவனமாக பண்ணணுமா இல்லையா?
ம். ம். இதே சூழ்நிலை தான் வந்து எதிர்க்கட்சியினர், குறிப்பா நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள், ஜேபி நட்டாவுடைய காரும் வந்து ஆக்சிடென்ட் உள்ளாகிடுச்சு, இதுக்கும் முதலமைச்சர் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருந்தாங்க.
நம்ம இப்போ ஒரு சம்பவத்தை நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ஒரு இவர் வந்திருந்தார், யார், கிட்டத்தட்ட 2023ன்னு நினைக்கிறேன். 2023 சம்பவத்தில் நடந்த டைம் அது. கிட்டத்தட்ட மே மாதம் நான் நினைக்கிறேன். நட்டா இவர் வந்திருந்தார், அமித்ஷா வந்திருந்தார். ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தார். திடீர்னு கரண்ட்டு கட் ஆகிடுச்சு
ம். கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூரில், சென்னை மீனம்பாக்கம்.
ஆ, இங்க சென்னையில. ஓ. ம்.
உடனே அப்போ செந்தில் பாலாஜியோடைய சதின்னு சொன்னாங்க, சொல்லி விமர்சனம் பண்ணாங்க.
ம். ம். சதின்னு சொன்ன. ம். ம். ம்.
சொல்லுங்க அவர்கிட்ட போய் அமித்ஷாட்டையும் வேறு மாதிரி போய் சொன்னாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு 10 நாளில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்புடைய விஷயங்களில் இடி ரைடு பண்ணுது.
ம். ம்.
இதுதான் தவறான தகவல்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு இந்திய உள்துறை அமைச்சர் வரும்போது கரண்ட்டை கட் பண்ண அளவுக்கு ஒரு மாநில அமைச்சர் இருப்பாங்களா?
கீழ்த்தரமான ஒரு நபருக்கு அப்படி சொல்ல முடியாது.
மாநில அமைச்சர் அப்படி போய் அப்படி ஒரு சீப்பான பப்ளிக் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்களா?
ம். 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 ம்.
அது புரிஞ்சுக்கணும்ல அது. ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். நான் இந்த விஷயத்தையும் இப்படி தான் நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும் அதை.
ம். ம்.
நீங்கள் madurai aadheenam புகார் வந்து பேசுறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை அதை யோசனை பண்ணியிருக்கணும் அவர்.
ம். அப்ப அந்த மாதிரி பொருத்தமற்ற ஒரு விமர்சனம் தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஜேபி நட்டா அவருடைய கார்ல வந்து ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விபத்துலையும் இப்படிதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நம்ம ரொம்ப ரொம்ப தவறான ஒரு தகவல் தான் இதெல்லாம். இது அதான் சொல்கிறேன், எப்போ எப்போன்னு சான்ஸ் அரசியல் எது எதுக்கு மத சாயம் பூசணுங்கிறதே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
அது இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு 10 மாதம் தான் இருக்குது. இன்னும் நிறைய சம்பவங்கள் இது மாதிரி நடக்க தான் செய்யும்.
ஓ!
ஆனால் போலீஸுக்கு இந்த விஷயத்தில் பாராட்ட வேண்டிய விஷயம்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து உடனே முடிச்சுட்டாங்க. ஒரு 6-7 மணி நேரத்துலேயே அந்த ஃபுட்டேஜ் வெளியே வந்து எனக்கு பெரிய பெரிய முற்றுப்புள்ளிங்க.
ஆ. சிசிடிவி காட்சிய எடுத்து போட்டாங்க. ம். ம். ம்.
இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அது?
ம். ம்.
ஒரு வேளை சிசிடிவி அந்த பதிவு அங்கே இல்லை, சரியாக கூட இல்லை, நேரடியாக பக்காவாக இருக்குதுல்ல, கொஞ்சம் ஒரு வேற ஒரு சைடாக இருந்துருந்துச்சுன்னா இது வந்து ஒரு டீம் வந்து வேறு மாதிரியே விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
போலீஸை குற்றம் சொல்லிகிட்டே இருக்கும், அடுத்தது தமிழக அரசை குற்றம் சொல்லும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லும், இதை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம்.
பட் அதனால் இது ஒரு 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 தவறான முன்னுதாரணம் சம்பவம். இதை வந்து கண்டிக்கத்தக்க சம்பவம்.
ஓகே. நிச்சயமா சார். இப்ப காவல்துறையில வந்து சில இயக்கங்களும் அணுகியிருக்காங்க. இது வந்து துவேஷத்த பரப்புற விதமா இருக்கு. இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் சில இயக்கங்கள் போயிருக்காங்க. இன்னொரு தரப்பு மற்ற மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2004ல சங்கர்ராமன் படுகொலையில வந்து எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தீபாவளி அன்னைக்கு சங்கராச்சாரியார் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்களோ, அது மாதிரி இப்போ Stalin is more dangerous than Kalaignar. அப்போ திரு ஸ்டாலின் அவருடைய இந்த கவர்மெண்ட் இவரையும் கைது செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பிட்டு சில விஷயங்கள் சொல்றாங்கல்ல.
இது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயங்க. இல்லை, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம்.
ம்.
இதை போய் நம்ம அதை கம்பேர் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இதுதான் இதில் வந்து என்னென்னா, இப்போ நம்ம எப்படி மதம் சார்ந்த விஷயங்கள் இதே மாதிரி எக்ஸ்ட்ரீமாக ஒரு லைன் பேசுகிறாங்க பாருங்க. இப்போ எப்படி அன்னைக்கு அமித்ஷா வந்து கரண்ட்டு கட்டானப்போ அது சொன்ன மாதிரியே இப்போ இதை சம்மந்தமே இல்லாமல் சங்கர்ராமன் சங்கராச்சாரியார் விஷயத்துக்கு இதுக்கு சம்மந்தம் எதாவது இருக்குதா?
ம். ம்.
பேசுகிறவங்களுக்கு அர்த்தமே இல்லையே. அதுதான் சொல்கிறேன், இந்துத்துவா டீம் பேசுகிற மாதிரியே எகென்ஸ்டாக உள்ள ஒரு டீம் இதுதான் வேலை. இது மத ஆமாம், இது எக்ஸ்ட்ரீம், இது வந்து மத நல்லிணக்கத்துக்கு எதிரான விஷயம்.
ஓ! இந்த எக்ஸ்ட்ரீம் அவங்க போறாங்க.
அது இது தவறான விஷயம்னு எல்லாம் கண்டிக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் கைது பண்ணணுங்கிறதையும் வழக்கு பதிவு பண்ணணுங்கிறதெல்லாம் நியாயம் இல்லாதது.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
இல்லை, கண்டிப்பாக இன்றைக்கி நாளைக்குள்ளே அவர் மன்னிப்பு கேட்டுருவார். நடந்த சம்பவம் தவறான எனக்கு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது, நான் அதனால் அவசரப்பட்டு சொல்லிட்டேன்னு சொல்லிடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குல்ல.
ம். ம்.
அதனால் இது அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம். ம்.
ஆமாம்
ஒப்பிடுதல் தவறு அப்படின்றீங்க.
ஆமாம்,
அவர் விரைவில் வருந்தி அவர் மன்னிப்பு கூட கேட்கக்கூடும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க.
அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு மேலே வேறு என்ன செய்ய முடியும்? வேறு பெரிய மனிதர்கள் சில விஷயங்களில் அவசரப்படுறப்போ நீங்கள் அவ்வளோதான் செய்யலாம், அவ்வளோதான்.
ம். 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 அவர் ஒரு வயது முதிர்ந்தவர். ம். ம்.
நீங்கள் அதை தாண்டி பெருசாக எதிர்பார்க்க முடியாதுன்ற இந்த விஷயம் இல்லை.
ம். நிச்சயமா சார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன வரக்கூடிய காலங்கள்ல நடக்குதுன்னு சொல்லி. ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.